பக்கத்துல ஒரு வாட்ச் கடையில கொடுத்து, அண்ணா இந்த வாட்சுக்கு எவ்வளோண்ணா தருவீங்க? ரொம்ப பழசா இருக்கேப்பா, ஸ்கிராட்ச் எல்லாம் இருக்கே, ஒரு அஞ்சு ரூபா தரலாம் அப்படின்னு சொன்னோடனே எடுத்துட்டு திருப்பி வந்திருக்கான். அப்பா அஞ்சு ரூபான்றாங்கப்பா, அஞ்சு ரூபா வச்சு உன்னால ஒன்றும் பண்ண முடியாதுல்லப்பா, நீ என்ன பண்ணு, ஒரு அடமான கடையில போய் இதை கொடுத்து கேட்டுப்பாரு, அவன் என்ன சொல்றான்னு கேளு அப்படின்னாரு. திருப்பி திருப்பி திருப்புன்னு ஓடி போய் ஒரு அடமான கடையில கேட்டிருக்கான். பதினஞ்சு ரூபா தரலாம் தம்பி அப்படின்னு. திருப்பி அப்பா பதினஞ்சு ரூபா சொல்றாங்க. பதினஞ்சு ரூபா வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுல்லப்பா, நீ என்ன பண்ணு, பக்கத்துல ஏதாச்சும் ஒரு மியூசியம்க்கு போய் இந்த வாட்சை காமி அப்படின்னு சொன்னாங்க. அவன் ஓடி போய் ஒரு மியூசியம்ல போய் காமிச்சு கேட்டிருக்கான். எல்லாம் பார்த்துட்டு இது வந்து almost two hundred years old watch, ஒரு தேர்ட்டி லேக்ஸ் தரலாம் அப்படின்னு சொன்னாங்க. திருப்பி திருப்புன்னு எடுத்துட்டு ஓடி வந்தா, பாப்பா முப்பது லட்ச ரூபா தரேன். டேய், இதை நான் விற்கிறதுக்கு சொல்லல, நீ செலக்ட் பண்ற இடம் எங்க போய் இருந்தா உன் வேல்யூ தெரியும்னு ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடத்த செலக்ட் பண்ணாலே போதும், நீ வெற்றியா இருப்பப்பா.